தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை அறுபத்தாறு thiruchirappalli தமிழ் அர்த்தத்தோட பார்த்துட்டு இருக்கோம். தாயுமானவர் பெருங்கோயில். நன்றுடையானை தீயது இலானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே. நல்லோன் தீது இல்லாதவன் காளை வாகனன் உமையொரு பாகன் செல்வத்தோன் thiruchirappalli குன்றுடையானை போற்றி புகழ்ந்து என் மனம் மகிழ்கிறது. கைமகவு ஏந்தி கடுவனோடு ஊடிக் கழைப்பாய்வான் செம்முக மந்திக் கருவறை வர ஏறும் சிராப்பள்ளி வெம்முக வேழேந்தும் ஈர் உரி போர்த்த விகிர்த்தா நீ பைமுக நாகம் மதியுடன் வைத்தல் பழியன்றே. பெண் குரங்கு தன் குட்டியை அழைத்து கொண்டு ஆண் குரங்கோடு கோபித்து கரிய மலையேறும் திருச்சிராப்பள்ளியில் எழுந்தருளுள்ள பெருமானே விகிர்த்தன் பாம்பை அணிந்தவன். மந்தம் முழவம் மழலை ததும்ப வரை நிழல் செந்தண் புனமும் சுனையும் சூழ்ந்த சிராப்பள்ளி சந்தம் மலர்கள் சடை மேலுடையார் விடையூறும் எந்தம் அடிகள் அடியாருக்கு அல்லல் இல்லையே. பொருளும் விளக்கமும் புரியாத மழலை போல் விளங்கும் உழவத்தின் ஒலியிழும் என்ற ஓசையோடு கூடிய மலையில் சோலையும் துணையும் விளங்கும் திருச்சிராப்பள்ளியில் காளை வாகனம் ஏறிய இந்த பெருமானை போற்றும் அடியவர்களுக்கு துன்பம் இல்லை. துறைமல்கு சாரல் சுனைமல்கு நீலத்து இடைவைகிச் சிறைமல்கு வண்டும் தும்பியும் பாடும் சிராப்பள்ளிக் கரைமல்கு கண்டன கனலெறியோடும் கடவுளம் பிறைமல்கு சென்னியுடையவன் எங்கள் பெருமான். சுனைகள் விளங்கவும் மலர்கள் அமையவும் வண்டுகள் இசைப்பாடும் நீலகண்டனான எம்பிரான் தலையில் நிலவையும் கையில் தீயையும் கொண்டு ஆடுபவன். கொலை வரையாத கொள்கையர் தங்கள் மதில் மூன்றும் சிலை வரையாக சொற்றனரேனும் சீராப்பள்ளி தலைவரை நாளும் தலைவர் அல்லாமை உரைப்பீர்கள். நிலவரை நிலம் உண்டதும் வெள்ளை நிறமாமே. முப்புறத்தையும் மேருமலையும் வில்லாக்கு எரித்தவர் திருச்சிராப்பள்ளியின் தலைவர். அவர் அவ்வாறல்ல என்று சொல்பவர்களே நீல வண்ணம் நிலத்தில் பதிய அது வெண்மை என்று சொல்லலாமா?
வெய்தண் சாரல் விரிநிற வேங்கை தண்போது செய்ய புன் சேரும் சிராப்பள்ளி மேய செல்வனார் தையல் ஒரு பாக மகிழ்வர் நஞ்சுண்பர் தலையோட்டில் ஐயமும் கொள்வர் ஆர் இவர் செய்கை அறிவாரே. வேங்கை மரங்கள் பூக்கும் திருச்சிராப்பள்ளியில் உமையொரு பாகனாய் நஞ்சுண்டவனாய் பிச்சை ஏற்பவனாக உள்ள மாறுபட்ட இவன் செயலை யார் அறிவார்? வேயுறு சாரல் கருவிரல் ஊகம் விளையாடும் சேயுறு கோயில் சிராப்பள்ளி மேய செல்வனார் பேயுயர் கொல்லிகை விளக்காக பெருமனார் தீய கண்டு ஆடல் திருக்குறிப்பாயிற்று ஆகாதே. மலைச்சாரலில் குரங்குகள் விளையாட அதன் மேல் உள்ள தாயுமானவர் பேய்களிடம் உள்ள கொல்லிக்கட்டையை விளக்காக ஏந்தி ஆடக்கூடியது நேரிட்டது ஏன்? மலைமல்கு தோழன் வலிக்கட ஊஞ்சி மலரோன் தலைக்கலனாக பழி திரிந்து உண்பார் பழி ஓரர். சொலவல வேதம் சொலவல கீதம் சொல்லும் கால் சில சிலவல போலும் சிராப்பள்ளி சேடர் செய்கையே. ராவணனின் ஆணவத்தை வென்றவரும் நான்முகனின் தலை ஒன்றை கொய்தவரும் பிச்சை எடுக்கும் பணி செயலை ஆராயவில்லை. அவர் திருச்சிராப்பள்ளியில் வீற்றிருக்கின்றார். அறப்பள்ளியானும் அறவுரையானும் அறியாமை கரப்புள்ளி நாடி கண்டிலரேனும் கல் சூழ்ந்த சிராப்பள்ளி மேய வார்சடை செல்வர் மனைதோறும் இராப்புள்ளீர் உம்மை ஏதிலர் கண்டல் இகழாரே. நான்முகனும் திருமாலும் அறிய முடியாதவர். திருச்சிராப்பள்ளியில் வண்டுகள் சுற்றும் வீடுதோறும் பிச்சை எடுக்கும் உன் செயலை கண்டு ஊரார் பழி பேச மாட்டாரோ? நாணது உடை நீத்தோர்களும் கஞ்சி நாட்காலை ஊனா பகல் உண்டு ஓதுவோர்கள் உரைக்கும் சொல் பேணார் துரு சீர் பெருதும் என்பிரான் எம் பெருமான் சேனார் கோயில் சிராப்பள்ளி சென்று சேர்மினே. நாணம் கெட்டவர்கள் வீட்டில் பிச்சை எடுத்து தின்னும் சமணர்களை புறம் தள்ளி எம்பிரான் வீற்றிருக்கும் வானளாவிய கோயில் உள்ள திருச்சிராப்பள்ளியை அடைந்து அவன் வாழ்த்தை பெறுவோம். தேனையம் பாடும் சிராப்பள்ளியானை திரை சூழ்ந்த கானல் சங்கேறும் கழுமல ஊரி கவுணியன் ஞான சம்பந்தனல் மில்கு பாடல் இவை வல்லார் வான சம்பந்தரோடு தவமோடு தவறோடு மன்னி வாழ்வாரே. திருச்சிராப்பள்ளியில் உறையும் இறைவனை வணங்கி சீர்காழி சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை பாடுபவர்கள் தேவர்களைப் போல வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.